அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருநூறு பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு வெளியிடுறது இருநூத்தி ஒன்னாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி ரெண்டு. இப்ப சென்ற பாடல்ல சூரிய பகவானுடைய அந்த மகா திசையில குரு புத்தியினுடைய பலாபலனை பார்த்தோம். இப்ப இந்த பதிவுல அந்த சூரிய மகாதசையில சனி பகவானுடைய பலாபலன்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நாம அந்த பாடலை பார்த்துருவோம். வணங்குவார் ரவிதசையில் சனியின் புத்தி, வாக்கிலா மாதம் அது பதினொன்றாகும். இணங்குவார் நாளதுவும் முன்னான்காக, இதனுடைய பலத்தை இனி இயம்ப கேடு. குணங்குவார் சத்துருவும் மன்னர் தானும், கலைபொருளும் சேதம் என ஆக்கி வைப்பார். பிணங்குவார் பிதிரவரும் மரணமாவார், பிளங்கேடு செய்து வைப்பார் சனியும் தானே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த முதலடியை நாம எடுத்தோம்னா, வணங்குவார் ரவிதசையில் சனியின் புத்தி, வாக்கிலா மாதம் அது பதினொன்றாகுங்கிறார். வணங்குவாருங்கிறார். சனின்னு சொன்னாவே வணக்கத்திற்குரியவர். சூரிய பகவான் அதுக்கும் மேல. இரண்டு கிரகமுமே வணக்கத்துக்குரிய கிரகங்கள். அதனால இந்த ரவி தசையில, ரவி தசைன்னு சொன்னா சூரிய பகவானுடைய மகாதசை, அதுல இந்த சனி புத்தி வர்ற காலம் வணக்கத்திற்குரிய காலம் அப்படிங்கிறார். சூரிய பகவானும் சனி பகவானும் அப்பா மகங்க. அதனால சனி பகவானுக்கு சூரிய புத்திரன்னே பேரு. பானு மைந்தன் அப்படின்னு பேரு. பானுன்னா சூரியன், மைந்தன்னா மகன். அப்ப அப்பாவுடைய தசை மகனுடைய புத்தி. அப்ப ரெண்டு பேருமே வணக்கத்திற்குரிய கிரகங்கள். இந்த சூரியனுடைய திசையில அந்த சனியினுடைய புத்தி பதினோரு மாசம் பனிரெண்டு நாள் அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிய வைக்கிறார் புலிப்பாணி சித்தர். அது எப்படி கணக்கு போடுறது அப்படின்னு சொன்னா, அப்ப சூரியனுக்கு ஒதுக்கப்பட்ட மகாதிசை வருடம் ஆறு, சனிக்கு ஒதுக்கப்பட்ட மகாதிசை வருடம் பத்தொன்பது. அப்ப இந்த ரெண்டையும் பெருக்குங்க, ஆறு இன்ட்டு பத்தொன்பது நூத்தி பதினாலு. அப்ப கடைசி இருக்கிற எண்ணை விட்டுட்டு அதை புள்ளி வச்சு தள்ளுனீங்கன்னா முன்னால இருக்கிறது பதினொன்னு. அந்த பதினொன்னு மாதங்கள். அந்த புள்ளி நாலுங்கிறது மாதம் தான். அதை நாட்கள் ஆக்கணும்னு சொன்னா புள்ளி நாலு இன்ட்டு முப்பதால பெருக்கணும், நூத்தி இருபதுன்னு வரும். புள்ளிக்கு அடுத்து ஒரு எண்ணை வச்சு நம்ம பெருக்கணும்னால பெருக்கி வந்த தொகையில கடைசியில ஒரு எண்ணு விட்டுட்டு புள்ளி வைக்கணும். அப்ப நூத்தி இருபதுல அந்த கடைசி சைப்பரை விட்டுட்டு புள்ளி வச்சோம்னா பனிரெண்டு, பனிரெண்டுங்கிறது நாட்கள். அதைத்தான் இந்த முதல் அடியிலையும் ரெண்டாவது அடியில முதல் வரியிலையும் புலிப்பாணி சித்தர் பதிய வைக்கிறார் பாருங்க. அப்ப சூரிய தசையில சனியினுடைய புத்தி பதினோரு மாசம் பனிரெண்டு நாட்கள் அப்படின்னு வரும். இதனுடைய பலனை நீ ஏம்பக்கேளு அப்படிங்கிறார் ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியில.
இதனால ஏற்படக்கூடிய பலன் நல்லதா கெட்டதாங்கிறத சொல்ல போறேன். அடுத்து மூணாவது அடிக்கு வாங்க அப்படிங்கிறார். இந்த மூணாவது அடியில அதனுடைய பலனை சொல்றார் இந்த பாடல்ல புலிப்பாணி சித்தர். குணங்குவார் சத்துருவும் மன்னர் தானும் கலைபொருளும் சேதம் என ஆக்கி வைப்பார் அப்படிங்கிறார் மூணாவது அடியில. அப்ப இந்த மாதிரி சூரியனுடைய திசையில சனியினுடைய புத்தி நடக்கக்கூடிய அந்த காலம் பதினோரு மாசம் பனிரெண்டு நாட்கள் குணங்குவார் சத்துருவும் மன்னர் தானுங்கிறார். அப்ப அரசாங்கத்தினுடைய வகையும் ஏற்படும், சத்துருக்களுடைய கையும் ஓங்குங்கிறார். அதனால என்ன நடக்குமா, கலை பொருளும் சேதம் என ஆக்கி வைப்பார் அப்படிங்கிறார். இவனுடைய வாழ்வியல் கலையில இவனுக்கு தேவையான பொருள்கள், இவனுடைய சேமிப்புகள், பூர்வீக சொத்து, இவன் தேடின சொத்து எல்லாத்தையுமே சேதம் என ஆக்கி வைப்பார். எல்லாம் நஷ்டத்தை தான் உண்டாக்குவாங்க அப்படிங்கிறார். அப்ப ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள்ல மாட்டினோம்னா எதிர்கிட்ட அவன் நம்மளை சேதத்து மேல சேதமா ஏற்படுத்தி நம்மளுடைய வாழ்வியலையே தொலைச்சிருவான் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நிதானமா இல்லைன்னு சொன்னா எதிரிகளால துன்பங்கள் வருதுன்னு தெரிஞ்சாவே கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி வந்துடணும். இல்ல அவனை வந்து மோதி பார்த்துருவோம்னு போனோம்னா இந்த சூரிய மகாதசையில சனியினுடைய புத்திங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கெட்ட நேரம் அப்படிங்கிறத இங்க பதிய வைக்கிறார் புலிப்பாணி சித்தர். இதை தவிர அந்த நாலாவது அடிக்கு போறார் பாருங்க. பிணங்குவார் பிதிர் அவரும் மரணமாவாருங்கிறார். பிதிர்னு சொன்னா தகப்பனை குறிக்கும். பிணங்குவாருங்கிறார், ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும், பிரிஞ்சு போவாங்க. பிரிஞ்சு போனா நல்லா இருக்கணும்ல. அதே நாலாவது அடியில அந்த முத வரியில கடைசி ரெண்டு வார்த்தையை பாருங்க, மரணமாவார். அப்ப அவருக்கு மரணம் கூட ஏற்படும்ங்கிறார். இதுக்கு ஜாதகத்துல வந்து தகப்பனுடைய ஆயுள் பலத்தை காட்டக்கூடியதையும் பார்த்துக்கணும். தகப்பனுடைய ஆயுள் பலம் கெட்டியா இருந்தா பிணங்குவார், பிரிஞ்சு போய் நல்லா இருப்பார். ஜனன ஜாதகத்துல அந்த ஜாதகருடைய அந்த தகப்பனுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் பலம்ங்கிறது ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி சூரிய தசை சனி புத்தி நடக்கிற காலத்துல தகப்பன் பிரிஞ்சு போறதோட மட்டுமல்ல, நிரந்தரமாவே பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை கூட வரும் அப்படிங்கிறார். அதே நாலாவது அடியில ரெண்டாவது வரியில சொல்லும் போது பிளங்கேடு செய்து வைப்பார் சனியும் தானேங்கிறார். பிளங்கேடு அப்படின்னா பலம் கேடுதான், பலம் கேடத்தான் அவர் பிளங்கேடு அப்படிங்கிறார். அந்த ஜாதகருடைய பலத்துக்கு கேடு உண்டாகும், வலிமை குறையும், பலவீனம் மிகும். அந்த மாதிரி அவர் செஞ்சு வைப்பாரு அப்படிங்கிறார். சனி பகவான் செஞ்சு வைப்பார். சாதகன் இயல்பாவே பலமுள்ளவனா இருப்பான், பலம் பராக்கிரமம் மிக்கவனா இருப்பான், பேரு புகழெல்லாம் ஓங்கி நிற்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வலிமை, ஆள் பலம் பணபலம் எல்லாம் இருக்கும். ஆனாலும் இந்த சூரிய தசை சனி புத்தி நடக்கிற காலத்துல அந்த சனி பகவான் பண்ணி வைப்பாருங்கிற பலங்கேடு பண்ணி வைப்பார். எவ்வளவு பராக்கிரமசாலியா இருந்தாலும் அவனுக்கு ஒரு அவமானத்தை கொண்டாந்து விடுவாரு.
அழிவை தேடி தருவாரு அப்படிங்கிறார். சரி, இந்த இடத்துல சூரிய பகவான் தகப்பனுங்கிறோம், சனி பகவான் வந்து சூரியனுடைய புத்திரன்கிறோம், சாயாதேவிக்கு பிறந்தவர் சனி பகவான். சரி, அப்பன் மகனுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா தானே இருக்கணும். அப்ப அப்பனுடைய தசைன்னு சொன்னா மகனுடைய புத்தி காலம் வந்து தகப்பனுடைய தசாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காரகத்துவங்கள் அனைத்துமே நல்ல பலனை தானே தரணும். ஏன் கெடு பலனை தர்றாரு அப்படின்னு சொன்னா, புராணங்கள்ல நாம படிக்கிறோம், சனி பகவான் இளமை காலத்துல பால பருவத்துல எல்லாம் பயங்கர சேட்டை, முனிவர்கள் ரிஷிகளுக்கெல்லாம் மிகுந்த சங்கடங்களை உண்டாக்குறார் இவருடைய சேட்டையினால, விளையாட்டு புத்தியினால. சூரிய பகவானால கட்டுப்படுத்த முடியல. அதனால சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறார். அதனால சனி பகவானை தன்னுடைய பிள்ளை மாதிரி எடுத்து அண்டர்டேக் பண்ணிக்கிட்டு அவனுக்கு நல்ல போதனை பண்ணி அவனுக்கு நல்ல சிறந்த ஆளுமையை தந்து தனக்கிட்ட இருந்த அந்த ஆயுள் காரகத்துவத்தை வந்து சனி பகவானுக்கு ஒப்படைக்கிறார் சிவபெருமான். சனி பகவானுக்கு முன்னாலே அந்த ஆயுள் காரகத்துவம் அப்படிங்கிறது சிவபெருமான்ட்டே இருந்தது. அதை அப்படியே சனி பகவானுக்கு அப்படியே மாத்தி விட்டார். சரி, இது நல்லது தானே, அதுக்கு ஏன் தகப்பனை சூரிய பகவானை இவர் கோவிச்சுக்கணும்னு சொன்னா, அப்பன்னு சொன்னா அவரே கூப்பிட்டு மகனை கண்டிக்கலாம்ல. நல்ல வேத வேதாந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லி தன்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல புத்தியை புகட்டுறதுக்கு தந்தைக்கு வந்து உரிமை இருக்குதானே, ஏன் அந்த உரிமையை அவர் எடுத்துக்காம போய் சிவபெருமான்கிட்ட புகாரா சொல்லி என்னை ஏன் அங்க கொண்டு ஒப்படைச்சாரு? இது சனி பகவானுக்கு இருக்கிற ஒரு கோபம். பாருங்க, ஜாதகத்துல வந்து சனி பகவான் வந்து சூரியனோட சேர்ந்திருந்தாலும், அல்லது சூரிய பகவான் எந்த ராசி வீட்டுல இருக்காரோ அந்த ராசி வீட்டுக்கு முன் வீட்டுலயோ அல்லது பின் வீட்டுலயோ சனி இருந்தாலும் அந்த ஜாதகனுடைய தகப்பனுக்கும் அந்த ஜாதகனுக்கும் ஒத்து போறது மிகப்பெரிய அரிதா இருக்கும், ஒத்து போகவே போகாது. இன்னும் சொல்ல போனா தகப்பனுக்கு வந்து இந்த ஜாதகனால மன உளைச்சல் கூட ஏற்பட்டு மரணத்தையே கொடுக்கும். அதைத்தான் இங்க பதிய வைக்கிறார் புலிப்பாணி சித்தர் அந்த கடைசி அடியில இந்த பாட்டுல. பிணங்குவார் பிதிரவரும் மரணம் தானே. இது சோதிட சூத்திரங்கள்லயே ஒரு வரி வரும். கதிதனக்கு இரண்டு ஈராறின் காரி தந்தைக்கு ஆகாது. கதின்னு சொன்னா சூரிய பகவான். கதிதனக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய ராசி வீட்டுக்கு இரண்டு இரண்டாம் வீடு, ஈராறு பன்னெண்டாம் வீடு, காரி இருக்க காரினா சனி பகவான், தந்தைக்கு ஆகாது. அப்ப சூரியன் இருக்க வீட்டுக்கு முன்னால வீட்லயோ பின்னால வீட்லயோ சனி இருந்தா ஆகாதுன்னு சொன்னா, சூரியன் இருக்கிற வீட்டுல சனியும் சேர்ந்து இருந்தா சொல்லவே வேணாம். தகப்பனை ரொம்ப இளமை வயதிலேயே தகப்பனை இழக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாம் இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்துக்கு உரியவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அனுபவபூர்வமா நீங்க பார்க்கலாம். அதே நேரத்துல அந்த ஜனன ஜாதகத்துல சூரிய பகவானுக்குன்னு வலிமை இருக்கு. சூரிய பகவான் உச்ச வீட்லயோ ஆட்சி வீட்லயோ சுபர் சேர்க்கையிலேயோ சுபர் பார்வையிலேயோ இருந்தால் தகப்பனுடைய ஆயுள் கெட்டியா இருக்கும். இருந்தாலும் அந்த பிணக்கு இருக்கும். அப்பா மகனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அவங்க ஒற்றுமையா வாழ்றதுங்கிறது ரொம்ப அரிது. இந்த அனுபவத்துல பார்க்கலாம். ஆக சூரிய பகவானுடைய மகாதசையில சனி பகவானுடைய புத்தி நடந்தாலும், இதையே நீங்க சனி பகவானுடைய அந்த மகாதசையிலையும் பார்க்க போறோம். அந்த சனி பகவானுடைய மகாதசையில சூரிய புத்தி நடந்தாலும் இந்த கோளாறு இருக்கும். நாம பார்க்கலாம், அனுபவத்திலையும் பார்க்கலாம். ஆகவே சூரிய பகவானுடைய மகாதசையில சனி புத்தி நடக்கின்ற ஜாதகத்துக்கு உரியவர்கள் வம்பு வழக்கு வந்தா நிதானமா ஒதுங்கி போகணும். சண்டை சச்சரவுகளை வழியக்க போய் இழுத்துக்க கூடாது. ஆனால் அந்த மாதிரி வாய்ப்புகளெல்லாம் வரும் என்று இங்கே புலிப்பாணி சித்தர் சூசகமாக நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.